ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனமை மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி அறக்கட்டளை ஆசிரியரும் எனது குருநாதரின் திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்று நமது பயிற்சி மையத்தை தலைமை தாங்கக்கூடிய கப்பியாம்புலியூர் கவியரசன் ஐயா அவர்களுக்கும் நமது சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான் அனைவருக்கும் அடியனுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எட்டி பழுத்தென்ன லாபம், ஈயாதார் இருந்தென்ன லாபம், வாழ்ந்தென்ன லாபம் அப்படின்றது பழமொழி. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். செல்வம் படைச்சவன் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து உதவணும், அது வழியுமா சந்தோஷப்படணும் அப்படின்றது. அது கொடுக்காத தான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அது எட்டி பழுத்த அந்த நடு ஊர்ல வந்து பழம் பட்டு அது பயன் இல்லாத ஒரு பொருள் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப செல்வம் இருக்கிறவங்க அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணாங்க, சத்திரம் சாவடி அமைச்சாங்க, குளம் வெட்டினாங்க, ஏரி வெட்டினாங்க, எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை யார்கிட்டையும் இல்லை, எல்லாம் தாண்டி இதுவா இருக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி இந்துவக்கும் செல்வம், அதாவது ஒருத்தங்களுக்கு கொடுக்கும்போது அவன் சந்தோஷப்படுறான் பாரு, அந்த சந்தோஷத்தை நாம பார்த்தோம்னா நமக்கு அவ்வளவு பெரிய பேரானந்தம் இருக்கும். அது வந்து அவ்வளவு பெரிய சந்தோஷம், மகிழ்வித்து மகிழ், அந்த சந்தோஷம் அது ஒரு பேரனந்தம். அதே மாதிரி செல்வத்தை மட்டும்தான் கொடுத்து சந்தோஷம்னு இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்கு, அது கல்வி. அந்த கல்வியும் அப்படிதான் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த, இப்ப பரணிதரன் சொன்ன, நமக்கு தெரிஞ்ச விஷயம் வெள்ளையன்னு சொன்னார், நமக்கு தெரிஞ்ச விஷயம் கர்வம் இல்லாத ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தா கூட அது வந்து ஒரு நல்ல விஷயமா படும். அதே மாதிரி கல்வியை நம்மகிட்ட இருந்து புடுங்க முடியாத ஒரு செல்வம் எதுனா அப்படின்னா கல்வி செல்வம் தான். இந்த கல்வி செல்வமும் வந்து நம்மகிட்ட கொடுக்க கொடுக்க அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்ப நம்ம கர்ணன் அப்படின்ற ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம், எல்லாரும் பார்த்துருப்போம் கர்ணன்றது. அந்த படத்துல கர்ணன் வந்து 18 நாள் போர் முடிஞ்சு அம்பு படுக்கையில படுத்திருப்பார். அந்த நேரம் பார்த்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அவதாரம், பிராமண அவதாரம் எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட போய் அப்பதான் போய் தானம் கேட்பார். என்னப்பா வேணும் அப்படின்னு கர்ணன் கேட்பார்.
தானம் வேணும்னு. என்ன வேணும்னு கேட்பார். உன்னை புண்ணியத்தை பூரா எனக்கு கொடு அப்படின்னு. அவரு சந்தோஷப்பட்டாராம், அவ்வளோ பெரிய சந்தோஷம் கர்ணன். ஏன்னா இப்ப வெயில் அடிக்குது, எனக்கு தயிர் சாதம் கூடுறான்னு கேட்காத குட்டியா, அதனால நீ என்கிட்ட இருக்கிறத கேட்ட பாரு, அதே சந்தோஷம்டா அப்படின்னு அவரு அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம் கர்ணன். அப்ப தன்னுடைய மார்புல இருந்த இதை புடுங்கி அந்த ரத்தத்தை வழியா அவர் தானம் கொடுக்குறாரு. அந்த இதை கொடுத்து தானம் கொடுக்குறாரு. அந்த புண்ணியத்தை பூரா தானம் தாரவார்த்தி கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் மகாவிஷ்ணு அவரு அந்த சுயரூபத்தை எடுத்து காட்டி உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. ஏயா நீ வந்ததே பிச்சை புடுங்கிறதுக்கு தான் வந்த, நீ இந்த நேரத்துல நீ என்ன போய் வரம் கொடுக்குற? வருமா வராத எல்லாத்துக்கும் கேள்வி. இவர் வந்த நோக்கம் என்ன? இவர் வந்த நோக்கம் என்ன? வந்த நோக்கம் தானே. அவர் வந்து கொடுத்துட்டே நீ மட்டும் பேசாம இருக்க வேண்டியதானே. தன்னுடைய விஷ்ணு அவதாரத்தை ஃபுல்லா காட்டி மகாலட்சுமியோட கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாராம். அப்ப நம்மள மாதிரி அறிவாளி ஏன்டா கடவுளே போய் என்ன வர வேணும்னு கேக்குறாரு அப்படின்னு கேட்ட, அவரே கடவுள், அவர் ஏன் போய் கேக்குறாரு அப்படின்னு கேட்டதுக்கு, வருஷம் பூரா புண்ணியம் பண்ணிட்டு அந்த ரத்தத்தை கையில வாங்கினதும் இவருக்கும் கொடுக்கணும்ன்ற எண்ணம் வந்துருச்சான். எப்படி அந்த புண்ணியம் பண்ண இதை வாங்கி
அந்த ரத்தம் இந்த உடம்புல பட்டவொடனே இந்த
மகாவிஷ்ணுட்ட இவர் கடவுள் கையில வாங்கினதும் இவருக்கும் அந்த கொடுக்கணுன்ற எண்ணம் வந்துருச்சான். இதை ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து நம்ம கப்பியாமொழியருடைய மாணவர்கள் வந்து இன்னைக்கு விழுப்புரத்தை சேர்ந்த மாணவர்கள் இன்னைக்கு வந்து நமக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு, ஏன்னா கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை பார்க்கறதுன்றது பேரானந்தம். அவங்க இவருடைய மாணவர்கள் வந்து இன்னைக்கு நிறைய 2 பேர் அதுக்கான அன்னதான பொறுப்பதை அவர் வந்து நிறைய நீண்ட நெடுவடி வாழ நம்ம பயிற்சி மையத்தின் சார்பாகவும் நம்ம ஆன்மார்த்த மூர்த்தியின் சார்பாகவும் வேண்டுகிறேன். ரொம்ப சந்தோஷங்கய்யா. அதே மாதிரி இன்னொரு செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த கல்வி எப்பயுமே படிச்சவனுக்கு கொஞ்சம் திமிரு அதிகமாகவே இருக்கும். அகங்காரம், ஆணவம், திமிரு, கிருத்துருவம் இது எல்லாமே நம்ம கொஞ்சம் இருக்கும். இன்னைக்கு யூடியூப்ல நம்ம சேனல் எடுத்தோம்னா முட்டா பயலா, அந்த பயல, இந்த பயல ஏசிக்கிறது தான் தெரியுது ஒழிய, ஒரு நான் ஐயா தான் சொன்னேன், பணிவு வேணும், அடுத்தவங்களை திட்டாதீங்கயா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு எடுத்த விடுதலை எடுத்தா திட்டிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கல்வி செருக்கு, இந்த கல்வி செருக்கு ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா என்ன ஆகும்? வித்யா கர்வம், இதுக்கு பேர் வித்யா கர்வம். என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது தஞ்சாவூரை தலைநகரா வந்து ஆண்டுட்டு மராட்டிய மன்னன் வந்து தஞ்சாவூரை தலைநகரை கொண்டு ஆண்டுகிட்டு இருக்காரு. அப்படி ஆண்டுகிட்டு இருக்கும்போது அவருடைய வழக்கம் என்ன அப்படின்னீங்கன்னா, காலையில ஏந்திரிச்சு பூஜை பண்ணிட்டு மற்ற அரசு கடமைகளை அவர் செய்யறது வேலை. அப்படி அவர் பூஜை செய்யும் போது மெல்லிய இசை கேட்டுக்கிட்டு தான் ஒரு பூஜை பண்ணுவார். அந்த இசை வாசிக்கிறதுக்கு ஒரு வீணை வித்வான் ஒருத்தர் வச்சிருந்தார். அவரு பேர் தான் காளஸ்தி ஐயர்னு பேரு, காளஹஸ்தி ஐயர். அதோட அவரு வந்து வீணை வாசிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்கார். அதாவது அந்த தொழிலே புற போன ஆளுன்னு சொல்றோம் இல்லையா, ஜம்பவன் அப்படின்னு சொல்லியா, அது அப்படி சொல்லி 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 அவருக்கு என்ன பண்ணுச்சுன்னா கிருத்திரம் வந்துருச்சு, திமிரு, அந்த வித்யா கர்வம் வந்துருச்சு. நம்மளை விட வீணை வாசிக்கிறதுல யாரும் ஆள் இல்லை அப்படின்ற ஒரு வித்யா கர்வம் வந்துருச்சு. அவர் யாரையும் மதிக்கிறது இல்லை, அரசனையும் மதிக்கிறது இல்லை, மக்களையும் மதிக்கிறது, தானும் தனியா இருக்கிறது, போறது வர்றது, இப்படியே இருந்தது. சரி, படிச்சவனுக்கு கொஞ்சம் இருக்கதானே செய்யும், சரி விட்டு அதை ஒன்றும் பெருசுப்படுத்த வேணான்னு ராஜா சொல்லிட்டாரு, விட்டுட்டாங்க. இப்படி பல மாதங்கள் ஓடிட்டு இருக்கும் போது மகாராஷ்டிராவில இருந்து ஒரு அழைப்பு வருது. என்ன அப்படின்னீங்கன்னா, பல நாடுகள்ல இருந்து வீணை வாசிக்கூடிய இசை நிகழ்ச்சிங்க ஒன்று நடக்குது, அது மாதிரி தஞ்சாவூர்ல இருந்து உங்க இதை சார்பா யாராவது நீங்க அனுப்புங்க அப்படின்ற ஒரு செய்தி அங்க வருது. வரும்போது ராஜா என்ன பண்றாரு, இது மாதிரி காளஹஸ்தி ஐயர்கிட்ட தகவல் சொல்றாரு. காளஹஸ்தி ஐயர் வந்து யோசிக்கிற மன்னன் என்ன யோசிக்கிறான்னா, இவர் போயிட்டாருன்னா நம்ம பூஜை பண்ணும்போது வீணை வாசிக்கிறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா காளத்தி ஐயருக்கு என்ன ஆச்சுன்னா திமிரு, நான் வந்து போட்டியில கலந்துக்கு தான் போவேன் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, கிளம்பிட்டாரு. கிளம்பி அவரு மகாராஷ்டிரா போயிட்டார். அப்ப ராஜா வந்து தேடுறாரு, யாரா வந்து நம்ம பூஜை நேரத்துக்கு வாசிக்கிறது யாரு யாரு யாருன்னு தேடும் போது அப்ப ஒரு பையன் நான் வாசிக்கிறேன் அப்படின்னா, யாரா அந்த பையன் அப்படின்னு பார்த்தா காளஹஸ்தி ஐயருடைய பையன் அவன். உனக்கு எப்படா இதெல்லாம் தெரியும் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. சரி வாய் பண்ண. அவன் அவ்வளவு பிரமாதமா வாசிக்கிறான். காளஹஸ்தி ஐயரை விட இவன் பிரமாதமா வாசிக்கிறான். பரவாயில்லையே, எப்பயும் பூஜை 2 மணி நேரம் பண்றவரு டெய்லி 4 மணி நேரம் பண்றாராம். அப்படியே லைக்கியம் ஆயிட்டார் அந்த இசையோடைய. அவ்வளவு ஒரு பேரானந்தமா இருக்குமா. அந்த இந்த நிகழ்வு நடக்கும்போது ஐயர் வர்றது, அவரு வர்றதுக்கு நாளாயிடுச்சு, 10 நாள் அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்னா இத்தனை நாள் ஆனதான் இவன் என்ன பண்ணா, சரி நீயே வாசிடா அவர் வர வரைக்கும் அப்படின்னு ராஜா ஆர்டர் போட்டார். அவன் 10 நாளும் 10 விதமான திறமையை காட்டுறான். அதான் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும்ல, வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுதுன்னு அவன் வாய்ப்பு கிடைக்கும் போது விட்டு அட்டி நவுத்துறான், அவன் திறமையை பூரா காட்டுறான். காட்டினதும் ராஜாவால இதுல தாங்க முடியல. காளஹஸ்தி ஐயர் 10 நாள் கழிச்சு வர்றாரு.
அவர் வந்தது என்ன கேட்கிறாரு, 10 நாளா அரசன் எந்த வேலையும் செய்யல தானே, பூஜை பண்ணல தானே அப்படிங்கிற. எப்பயும் போல சிறப்பா நடந்துச்சு அப்படின்றான். என்னை விட வீணவாசிரியர் இங்க யாரா இருக்கா, யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் யாருன்னு கேட்டு நான் தான் அப்படின்னா அந்த பையன் வந்து நின்றுருக்கான். இவருக்கு பேரஞ்ச மாதிரி ஆகி போச்சு. என்னடா நம்ம பையன், உனக்கு தான் நான் சொல்லியே கொடுக்கலையேடா அப்படின்னு. உடனே சரின்ட்டு சரி வா அப்படின்னு சொல்லி கையை கை காட்டுறா அப்படின்ட்டு. இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், நம்ம அப்பா வந்து கை குலுக்கு தான் போறாரு, கையில முத்தமிட தான் போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா கையை கொடுக்குறான். அவர் என்ன பண்றாரு, அந்த நடுவரலை கடிச்சு துப்பிடுவாரு. நடுவரலை கடிச்சு துப்பிடுவாரு. அப்பன்னா ஒரு கலைஞனுக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கு பாருங்க. அதாவது வெறி இருக்கணும், ஆனா இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது இல்ல. ஆனா இன்னைக்கு யூடியூப்ல அந்த அளவுக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. அதாவது தன்னை அது புடிச்சு கடிச்சு துப்பிடுவாரு. துப்புனதான் என்ன ஆச்சுன்னா, இது அரசனுக்கு செய்தி போகுது. உடனே அரசன் என்ன பண்றாரு, காளஹஸ்தி ஐயரை தூக்கிட்டு இவருக்கு தங்க விரல், தங்கத்துல மோதிர அந்த விரலை செஞ்சு நீயே வாசிக்கிற, இவர் தூக்கி ஓரம் கட்டுற அப்படின்னு தூக்கி ஓரம் கட்டு. அப்ப இவன் தான் வாசிக்கிறான். அப்ப படிச்சவனுக்கு ஐயா தான் சொன்னார், தான் அடக்கலனால அடக்கி வச்சிரும். அப்ப அந்த கர்வம் என்ன பண்ணுதுன்னா அடக்கி வச்சிரும். இந்த மாதிரி அந்த கல்வி செல்வமும் அப்படி இருக்கு. இது அப்படியே நம்ம ஜோதிடத்துக்கு வாங்க. ஜோதிடத்துல கிரகங்கள் வந்து அப்படியே பலமா உட்காந்துருக்கும். ஆட்சி பலம், உச்ச பலம், கேந்திர பலம், பயங்கரமான பலத்துல உட்காந்துருக்கும். திரிகோண பலம் அப்படின்னு உட்காந்துருக்கும். ஆனா அது உட்கார்ந்து இருந்தா பலன் தருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். வடிவேலு ஒரு படத்துல காமெடி சொல்லுவார், சாமி உன்னை பல வருஷம் கும்பிட்டேன், நீ எந்த வரத்தையும் கொடுக்கல, ஒன்னையும் கொடுக்கல, எங்க அண்ணனை ஒரு நாள் தான் கும்பிட்டேன், எனக்கு சோறு போட்டு வேலை கொடுத்துட்டாரு, ஆனா நீங்க படுங்களேன், நான் கும்பாபிஷேகம் உனக்கு நான் பண்ணிடுறேன் அப்படிம்பாரு. அந்த கிரகம் பலமா உட்காந்துருக்கும், ஆனா கும்பாபிஷேகம் பண்ணிட்டு போயிடும். ஓட்டும் படுங்களேன் நீங்க, நான் கும்பாபிஷேகம் நான் பண்றேன் அப்படின்னு அதை என்ன பண்ணும்னா அந்த மாதிரி பண்ணிடும். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது ஜோதிடத்துல அப்படின்னும் போது, இப்போ உதாரணமா ஒரு மேஷ லக்னம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோன்னு வச்சுக்கிறோம். லக்னத்துக்கு 9ல குரு ஆட்சி மூலதிரிகோண பலத்துல உட்காந்துருக்காரு, பலுவா உட்காந்துருக்காரு. ஆனா சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. சூரியன் அந்த லக்னத்துக்கு யாரு? பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி ஒண்ணு மேஷத்துல உச்சமா இருக்கலாம், இல்ல இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்க. அவருக்கு நம்ம என்ன பலன் சொல்லணும்? பஞ்சமாதிபதி பலமா இருக்காரு, ஹம்ச யோகத்துல குரு பகவான் இருக்காரு, ராஜா தசை உனக்கு வந்துருச்சு, ராஜா தானே போறா அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா குருவுக்கு வேதகன் யாருன்னா சூரியன்.
அப்ப அந்த ராஜா திசை அவருக்கு கொடுக்க வேண்டிய பலனை குரு என்ன பண்ணுவாருன்னா கெடுத்து விட்டு போடுவார். சாமி அண்ணா நீங்க படுங்கண்ணா, நான் உங்களுக்கு கும்பாபிஷேகம் நான் பண்றேன் அப்படின்ட்டு அந்த குரு தசை 16 வருஷமா போட்டு தள்ளிட்டு போயிடும் அந்த மாட்டுக்கு. சரி, இதுவே நல்லது செய்யணும் அப்படின்னீங்கன்னா அந்த வேதகன் வந்து பலம் பெறக்கூடாது. அவர் லக்னத்துக்கு 7ல நீசமா இருக்கலாம், இல்ல 8ல இருக்கலாம், இல்ல 12ல போயிருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்க, ராஜா இல்ல, ராஜாவுக்கு ட்ரிபிள் ராஜா அளவுல கொண்டு போயிடும். அப்ப அந்த கிரகம் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, குடுக்கிற நிலையில இருக்கா புடுங்குற நிலையில இருக்கா அப்படின்றத நம்ம அதுல ஜாதகத்துல நம்ம பாத்துக்கணும். அதே மாதிரி மிதுன லக்கணம்னு வச்சுங்க, லக்னத்துக்கு 4ல புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பவர்ஃபுல்லா உட்காந்துருக்காரு. ஆனா சந்திரங்காலில் உட்காந்துருக்காரு, சந்திரன் 6ல இருக்காரு. அவருக்கு என்ன சொல்றது? சந்திரனீசா மாளிகை போற வீடு கட்டினாங்க, அப்படியே படி இழைச்சி வீடு கட்டினான். வீடுனா வீடு அப்படி ஒரு வீடு இல்லை, ரஜினிகாந்த் வீடு கட்டிருக்க மாடல்ல பார்த்து பாண்டிச்சேரியில வீடு கட்டினான். மாடல் எப்படின்றீங்க, ரஜினிகாந்த் வீடு எப்படி இருக்கோ அந்த மாடல்ல பார்த்துட்டு பாண்டிச்சேரியில வீடு கட்டுறான், கோடி கணக்குல போட்டு கட்டிட்டு நம்ம இந்த புதன் திசை வந்துச்சுங்க. வந்ததும் தலைமறு வழிக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜோசியம் பகன்னு கேட்க போறாங்க, இது மாதிரி கடன் வருங்க, அதுன்னா ஊட்ட வித்தா கடன் அடையுமா அப்படின்ற மாதிரி ஒரு நிலையெல்லாம் வருது. அப்ப கடனும் ஆயிடுது, அவருக்கு வியாதியும் கொடுத்துருது. அப்ப அந்த கிரகம் என்ன பண்ணுது, நல்லது செய்தா நல்லது செய்யலையா அப்படின்றத நம்ம பாரு. இப்ப கடக லக்னம்னு வச்சுங்க, 10ல சூரியன் உச்சம், உச்சம் தானே, என்ன பலத்துல இருக்காரு அவரு? ஸ்தான பலம், உச்ச பலம், பலத்துலதான் இருக்காரு. சுக்கிரன் காலில் இருந்தாருன்னா சரியான வேலை அமையாது, சரியான தொழில் அமையாது, சோத்துக்கே சிங்கடிக்கணும், பஞ்சம் பண்றது. ஆனா பலமா தான் இருக்காரு. அப்ப இந்த கிரகங்கள் பலமா இருக்கா இல்லையா அப்படின்றது நம்ம ஒரு 4 விஷயங்கள் பார்த்துக்கணும். அதாவது கிரகங்களுக்கு ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் நட்பா பகையா, வேதகனா, ஒரு கிரகத்துக்கு என்னென்ன கிரகம் வேதகனா, ஏன்னா அந்த பல வேறுபடுத்தி செஞ்சு கூடவே பாதகாதிபதியா. இப்ப இதுவே வந்து கன்னி லக்னம், 10ல புதன் ஆட்சி, செவ்வாவுடைய காலில் இருக்கார், செவ்வாய் தசை நடைமுறைக்கு வருது. என்ன சொல்லுவீங்க?
செவ்வாய் எட்டாம் அதிபதியா வர்றாரு. ஒண்ணும் இல்லைங்க, வண்டியில ஸ்லோவா போறாரு, ரோட்டை கிராஸ் பண்ணணும். இவர் சும்மா தான் போயிட்டு இருந்தார். பின்னாடி வந்தோம் அடித்தான் ஒரு அடி. இவர் போய் அந்த கட்டையில முட்டி ஒரு பல்ட்டி அடிச்சாரு. ஒரு பல்ட்டி அடிச்சது பின்னாடி வந்தோம் சர்றன்னு ஒரு தூக்கு தூக்கணும் ஒரு அடி வண்டியை முன் சக்கரத்தை. வண்டி 3 சுத்து சுத்தி அப்படியே நிக்கல. ஆனா இவருக்கு ஒன்றும் ஆகல, ஆனா கொஞ்சம் காயம். அந்த மரண பயத்தை உண்டு பண்ணிட்டு போயிடுச்சே இல்லையா? ஒரே செகண்ட் தான். ஒண்ணு இவன் வேகமாவும் போல ஒண்ணுமே பண்ணல, அப்படியே போய் வண்டியை கிராஸ் பண்றதுக்கு இப்படி நிப்பாட்டி ஸ்லோவா போயிட்டு இருக்கிறான். பின்னாடி வந்து ஒரு சாட்டு சாத்தணும். அப்ப அந்த கன்னி லக்கணத்துக்கு புதன் ஆட்சியா தான் இருக்கிறார். அப்ப அந்த பலன் என்ன செய்யுது? எட்டாம் அதிபதி வேலையை செய்யுது. இப்பதான் ரகசியம்னு சொன்னாரா இல்லையா? அப்ப ஒரு அதே ரிஷப லக்கணத்துல வச்சுக்கிங்களேன். ரிஷப லக்கணத்துக்கு யோகாதிபதி சனி தானே. கும்பத்துல குருவுடைய காலில் இருந்தா என்ன பண்ணும்? யோகாதிபதி தான், தர்ம கர்மாதிபதி தான். யாருடைய காலில் நிக்கிறாரு? அட்டமாதிபதியுடைய காலில் நிற்கிறாரு. தொழில் பண்ற இடத்துல தீ பிடிச்சி சும்மா அவன் சும்மா ஒரு டென்ட் கூட்டா போட்டிருந்தான். விளக்கு விட்டானா மெழுகு வத்தி விட்டா என்ன விட்டான்னு தெரியல. நைட்டு கூடான்னு பிடிச்சி அந்த இது பிடிச்சிட்டு எரிஞ்சு போச்சு. இவன் மேல கேஸ் ஆகி போச்சு. தர்மாதிபதி யோகா 9ல 10ல அவர் ஆட்சி நல்ல நிலையில தான் இருக்கிறார். மூலத்திரிகோண பலத்துல தான் இருக்கிறார் சனி பகவான். ஆனா உட்கார்ந்து இருக்கிற கால் எது? எட்டாம் அதிபதி கால். அப்ப எட்டாம் அதிபதி வேலை. இப்ப இதே ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க. 7ல சன்ன ஆட்சி தானே, சனியுடைய காலில் இருக்கிறார். திருமணமே ஆகல. அவரும் பாக்குற, இவன் போய் பொண்ணு பாக்குறது, பொண்ணு கல்யாணம் ஆயிடுது, இவருக்கு ஆக மாட்டேங்குது.
இதான் பாயிண்ட் பேருக்கு நான் போய் பார்க்க போய் ஆகி.
அப்படியாவது இதே சிம்ம லக்கணம் கடக லக்கணத்துக்கு சனியும் சூரியனும் ஒன்னா இருக்கிறாங்களா இல்ல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்கன்னு வச்சுக்க, கல்யாணம்லாம் நிச்சயம் ஆயிடும். நைட்டு பொண்ணு கிளம்பிடும், இல்ல மாப்பிள்ளை எழுதி வச்சு ஓடுவாரு. ஏங்க ரெண்டு கிரமும் ஆட்சி தான் நல்லா தாங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அது நல்லா தான் இருக்குது. சாமி நீங்க படுங்க நான் கும்பாபிஷேகம் பண்ணி விடுறேன் அப்படின்ட்டு அது கும்பாபிஷேகம் பண்ணிட்டு அது போயிடும். இப்படி கிரகங்கள் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா அப்படின்னு பாக்கிறதுக்கு இந்த மாதிரி 2-3, அதாவது ஆட்சி பலம் உச்ச பலம் திரிகோண பலத்துல தான் இருக்கு. அந்த கிரகம் பாதகாதிபதியுடைய காலில் இருக்கா, அட்டமாதிபதியுடைய காலில் இருக்கா, வேதகனுடைய காலில் இருக்கா, அவயோகியுடைய காலில் இருக்கிறா, இதெல்லாம் பார்த்து பலன் சொன்னால் சிறப்பா இருக்கும். அப்ப கிரகம் பலுவா இருக்கு, அதுதான் எட்டி பழுத்தென்ன லாபம் ஈயாதார் வாழ்ந்து. ஈயாத அதாவது கிரகம் பலமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், ஆனா கொடுக்கலையே. அப்ப கொடுக்காத ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னீங்கன்னா அதற்கு காரணம் அந்த கிரக பலம் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா என்றதை நம்ம தெரிஞ்சு கொண்டு பலன் சொன்னா சிறப்பா இருக்கும் என்பதாக கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த என் குருநாதருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுக்குதான் வந்து வைத்தியர் வந்து கையை பிடிச்சி பார்ப்பாரு, ஜோசியர் காலை பிடிச்சி பார்ப்பாரு.
காலை பிடிச்சி
எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தோட காலில் நிக்குது அப்படின்னு காலை பிடிச்சி பார்க்கறது இதுதான். அருமை சொல்லியிருக்காரு. சிறப்பான விதிகள், சிறப்பான விளக்கம் கொடுத்திருக்காரு. சிறப்பு. ஐயாவுக்கு நம்மளுடைய வராகி.
நன்றி.